ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு நைட்டு பார்த்துக்கோங்க, ராத்திரி நேரத்தில் தான் இந்த ஃபிஷிங் ஹார்பரில் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். ஃபிஷிங் ஹார்பர் வந்து மாதா கோயில் கிட்ட இருக்குது தூத்துக்குடியில். இங்கே வந்து நைட்டு தான் மீன் வரும். மீன் நிறைய எக்கச்சக்கம், எல்லா வகை மீனும் வரும். ஏலத்தில் நிறையவும் வரும், கொஞ்சம் வரும். வீட்டுக்கு கறிக்கும் எடுத்துகிட்டு வரலாம், வியாபாரத்துக்கும் எடுத்துட்டு வரலாம். மொத்தமாக ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டா நல்லா நல்ல மீனாக பார்த்து வாங்கிட்டு வரலாம். இந்த பாருங்க, நாங்கள் கலப்பு மீன் இதான் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். வரிமுட்டி பளபளன்னு இருக்கு பாருங்க, வரிமுட்டி நிறைய இருக்குது. அப்புறம் இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல, நல்ல மீன் பளபளன்னு இருக்கு பாருங்க. மீன் பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த மீனோட பேர் அன்னைக்கு கேட்டேன், கண்ணாடி சுதும்புன்னு சொன்னாங்க. உண்மையில செம்ம டேஸ்டா இருந்தது பார்த்துக்கோங்க. இந்த காரல் மீன் மாதிரி டேஸ்ட் நல்லா இருந்தது. இந்த பாருங்க, இந்த ரோமியோ, அதான் சங்கரா மீன் மீங்களா அந்த மாதிரி மீன். இது ஒரு ரெண்டு மீன் இருக்கு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். இந்த தண்ணி பண்ணா தண்ணி பண்ணா ஒன்று நல்லா பெருசும் இருந்தது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கட்டா மீன் பார்த்துக்கோங்க, அயில கிடையாது இந்த மீன், கட்டா. இது ஒரு பாறை. இது வெலை மீன் மாதிரி இருக்கும். இதை வெலை மீன் சொன்னா நம்பாதீங்க, இது வெலை மீன் கிடையாது. இது கொஞ்சம் மீன் பொரிக்கலாம், நல்லா இருக்கும். குழம்புக்கு நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. கட்டை நிறைய இருக்குது. இந்த பாருங்க, தண்ணி பண்ணா நல்லா இருக்கும். நல்லா பெரிய தண்ணி பண்ணா எப்படி இது அரை கிலோவுக்கு மேலதான் இருக்கும் ஒரு மீன். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி பண்ணா உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், அருமையா இருக்கும் பார்த்துக்கோங்க. மீன் நல்லா வீட்டுது. அப்புறம் இதுல வேற என்ன மீன் இருக்கு? இந்த மாதிரி கலப்பு மீன் ரேட்டு ரொம்ப கம்மி. இந்த இந்த மீன் என்ன வித்தியாசமா இருக்கு, பாறை மாதிரியே என்ன கொளிச்சாலங்காங்க அந்த இதா இருக்குமோ. எனக்கு இந்த மீனோட பேர் தெரியல, தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க இந்த மீனோட பேர் என்னன்னு. இதே மாதிரி நிறைய மீன் இருக்கு. இந்த இது என்ன மீன் பேர் சொல்லுங்க. இந்த மீனோட பேரு நாம பாருன்னு அன்னைக்கு சொன்னாங்க போன தடவை வாங்கிட்டு வந்திருக்கும் போது. இந்த மீன் எங்க ஊர்ல என்ன பேருன்னு எனக்கே தெரியல, கமெண்ட்ல தெரிஞ்சவங்க சொல்லுங்க. நிறைய மீன் இருக்கு வெரைட்டி வெரைட்டியா. இதுவும் கொலுசாலன்னு நினைக்கிறேன். பேர் நிறைய மீனுக்கு பேரே தெரியாத மீன்லாம் நிறைய வருது. இவ்வளோ மீன் எப்படியும் ரெண்டு கிலோவுக்கு மேலதான் இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மீன் எங்க பூனைக்காண்டி வாங்கினேன், ஏன்னா இது சமைச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. பூனைக்காண்டி தான் வாங்கினேன். இந்த இந்த கட்டாலாம் பூனைக்கு போட்டுடலாம். ம் இந்த மீன் வந்து பார்த்துக்கோங்க, எங்க டாம் தான் வந்தாச்சு மீன் சாப்பிட. கரெக்டா டாம் காண்டியும் வாங்கியிருக்கோம். இந்த மீன் ஏலம் எடுக்கிறதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. அங்கே ஏலத்தெல்லாம் வீடியோ எடிட் பண்ணி போடுவோம் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட விலை நூற்றம்பது ரூபா தான். இது அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.